இப்போது டவுட் வந்து மைண்டில் இருக்குது, ஹார்ட்டில் நம்பிக்கை இருக்குது. நீங்கள் மார்க் 11:23 படிங்க பார்க்கலாம் யாராவது ஒருத்தர். மார்க் 11:23 நம்ம அடிக்கடி படிக்கிற ஒரு வார்த்தை, சொல்கிற ஒரு வார்த்தை.
உள்ளத்தில் ஐயம் ஏதுமின்றி.
மார்க் 11:3.
இல்லை. மலையை பெயர்ந்து விழ.
இல்லை. மார்க் 11:20. ஆகவே
படிங்க சிஸ்டர். ஆகவே உறுதியாக
ஆண்டவருடைய எவற்றையெல்லாம் கேட்பாயோ அவற்றை பெற்று விட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
அது 24. அது சிஸ்டர், அது 20.
உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என தம் உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும்.
24.
ஓகே, இங்கே வந்து எங்கே வந்து ஐயம் இருக்கக்கூடாது, அதாவது டவுட் இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு.
உள்ளத்தில்.
ஓகே, தமிழில் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் உள்ளம்ன்றது சில இடத்துல ஸ்பிரிட்டை சொல்கிறாங்க, சில இடத்துல ஹார்ட்டை சொல்கிறாங்க. இங்கிலீஷில் ஒரு முறை பார்த்துட்டா அது வந்து ஹார்ட்டை ரெஃபர் பண்ணுறாரு. 11:23 பார்த்தீங்கன்னா, shall not doubt in his heart.
உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்,
சொல்லுங்கள் சிஸ்டர். ஓகேங்களா?
உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என தம் உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும்.
ம் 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 ஓகே, அப்போது ஓகே, போதும் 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 சிஸ்டர்.
ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்முடைய இருதயத்தில் சந்தேகம் இல்லாமல் சொன்னோம்னா நம்ம சொன்னவாறு நடக்கணும் ஆண்டவர் சொல்கிறார். ஓகேங்களா? இருதயத்தில் சந்தேகம் இல்லை, மைண்டில் ஒரு சின்ன டவுட் வருது, இப்போ நீங்கள் ப்ரேயர் பண்ணால் கூட அது நடக்கும், நடக்கும். ஏன்னா இறைவார்த்தை அப்படி தான் சொல்லுது. ஆனால் அதே நேரத்தில் சிந்தனையில் ஒன்றும் குழப்பம் இல்லை, ஹார்ட்டு ஒரே டவுட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஹார்ட்டில் ஃபெய்த் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நமக்கு ஹார்ட்டில் டவுட் வந்துடும். எப்போ உங்கள் ஹார்ட்டில் டவுட் வருதோ நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படாது. Praise Lord. ஆனால் இங்கேயுமே டவுட்டே இல்லைன்னா என்ன ஆகும், 100% நடக்கும்.
Praise the Lord.
சிந்தனையிலையும் டவுட்டு கிடையாது, உங்களுடைய ஹார்ட்லேயும் டவுட் கிடையாதுன்னா நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு மைண்டு வேவரிங் மைண்ட் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சிந்தனையில் டவுட் வந்தால் நடக்காதுன்னு நினைக்காதீங்க. அன்பிலீஃப் வந்துச்சுன்னா நடக்காது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.